உயிர்மை வெளியிடுகிற இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கிற நண்பர்கள், கவிஞர்கள், படைப்பாளிகள், எழுத்தாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். நேசமித்திரன் என்கிட்ட வந்து நேற்று கூப்பிட்டு நீங்கள் புக்கை பற்றி பேசுங்க அப்படின்னாரு. இப்போ நேற்று தான் சொன்னார் அவர். சரி, நானும் சரின்ட்டேன். ரெண்டு கவிதை தொகுப்பு அப்படின்னாரு. நான் நினச்சா கவிதை தொகுப்புனா பொதுவாக கொஞ்சம் சன்னமாக இருக்கும், ஒரு அறுபது பக்கம் எழுபது பக்கம் இருக்கும், ஏதோ ஒன்று ஒரு பத்து கவிதையை சாம்பிளாக படிச்சுட்டு அப்படி வந்துடலாம் அப்படின்னா, அது இதில் ஒரு முந்நூறு கவிதை இருக்குது, இதில் ஒரு முந்நூறு கவிதை இருக்குது. ஆத்தி அப்படின்னு ஆயிடுச்சு. ஒரு நைட்டுக்குள்ளே படிக்கணும். மனுஷபுத்திரன் வந்து வழக்கமாக மனுஷபுத்திரன் தான் அப்படி தொகுப்பு போடுவார். இப்போ மனுஷபுத்திரன் பதிப்பகத்தில் கவிதை எழுதுகிறவங்களும் அதே மாதிரி மனுஷபுத்திரன் மாதிரியே ஆயிரம் ஆயிரமாக கவிதை எழுதுகிறாங்க அப்படின்ட்டு நான் என்னால் எவ்வளவு இது முடியுமோ அவ்வளோ அந்த அளவுக்கு நான் இந்த புத்தகங்களை புரட்டினேன். எனக்கு இந்த இடத்துல வந்து கார்ல் மார்க்ஸ் மில்டனை பற்றி சொன்ன ஒரு வார்த்தை நினைவுக்கு வருது. Milton writing his poems as natural as silkworm wea weaving it silk அப்படிமா. ஒரு பட்டுப்புழு எவ்வளவு தன்னியல்பாக, எவ்வளவு உயிரியல்பாக எவ்வளவு உயிரியல்பாக ஒரு பட்டு நூலை நூற்கிறதோ அதுபோல மில்டன் தன்னுடைய கவிதைகளை எழுதுகிறார் அப்படிங்கிறான். அது வந்து ஒரு மெனக்கிறது கிடையாது, அது அதனோட உயிர் இயல்பு. உயிர் இயல்பு அப்படிங்கிறப்ப வந்து அது அது அதனுடைய உடலிலிருந்து, அதனுடைய ஆன்மாவிலிருந்து, அதனோட மனதிலிருந்து அந்த செயல் நடக்குது. அதற்காக அது பெருசாக பெருசாக மெனக்கிறதே இல்லை. ஒரு பட்டுப்புழு எப்படி அது அது போல் மில்டன் ஒரு கவிதை எழுதுகிறான், மெனக்கடுறதே இல்லை அதுக்கு. அதற்காக அவன் வந்து மெனக்கிறது இல்லை, அதற்காக அவன் வந்து சிரமப்படுறதில்லை அப்படின்றான். எனக்கு நேசமித்திரனோட இந்த தொகுப்பை இரவு படித்தப்ப எனக்கு அந்த வார்த்தை தான் தோணுச்சு. நேசமித்திரன் கவிதைகளை எழுதுவதற்காக வந்து மெனக்கிறதெல்லாம் இல்லை, அது அவருக்குள்ள ரொம்ப தன்னியல்பாக நிகழுது. அவர் ஒரு ஒரு மனித தன்னிலையாக, ஒரு பீயிங்காக இந்த சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறதே வந்து அவர் கவிதை எழுதுறதுக்கான ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்னு எனக்கு பட்டுச்சு. ஆனால் ரொம்ப க கவனித்த விஷயம் என்ன அப்படின்னா வந்து இங்கே மனுஷபுத்திரன் குறிப்பிட்ட மாதிரி அவருடைய முதல் தொகுப்பிலிருந்து அவர் இங்கே எங்கே நகர்ந்து வந்திருக்காரு அப்படின்ற ஒரு இடம். மனுஷ அவரோட நேசமித்திரனுடைய முதல் தொகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய சிக்கலான படிமங்கள் இருக்கும், நிறைய பூடகமான உருவகங்கள் இருக்கும், ரொம்ப குறியீட்டு தளத்தில் அதிகமாக இயங்கும். இந்த மாடர்ன் பொயட்ரியினுடைய எல்லா சென்சஸும் இருக்கும். அப்புறம் கவிதை ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்கும். மெட்டீரியலிஸ்டிக் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்து மெட்டஃபாரிக்கல் இமேஜஸ் நிறையா இருக்கும். ஒரு மாதிரி படிம படிமத்தன்மையான இது நிறையா இருக்கும், சொற்கோவைகள் நிறையா இருக்கும். அதன் வழியாக அந்த அந்த கவிதைகள் இயங்கும். அப்படிங்கிறப்ப அந்த கவிதை புரிந்து கொள்வதற்கே நாம் நிறையா மெனக்கட வேண்டியது இருக்கும். அந்த தொகுப்பை திரும்ப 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 படிக்கிறதன் வழியாகத்தான் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பொயட்டினுடைய அக உலகம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு, அப்புறம் அதை வச்சுட்டு இன்னொரு கவிதை, ஒரு கவிதையை வச்சு இந்த கவிதைக்குள்ளே இப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படின்னா இப்போ இந்த கவிதைக்குள்ளே இதாக தான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இந்த சென்னை பாஷையில் சொன்னால் குன்சா அப்போ படிக்கிறது அப்படிம்பாங்கல்ல, குன்சா புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாடர்ன் பொய்ட்டியினுடைய இயல்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது இருக்கும். அப்புறம் பொதுவாகவே தமிழ் நவீன கவிதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழ் நவீன கவிதையில் நம்ம ட்ரெடிஷன்லேயே வந்து இந்த சொற்கள் அதிகமாக இருக்கும். எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா வந்து நிறைய பொய்ட்டிக்கல் இமேஜஸ் இருக்கும். நிறையா அந்த இமேஜஸ் எல்லாமே வந்து ஃபீல் ஓரியன்டாக இருக்கும், சப்ஜெக்ட் ஓரியன்டாக இருக்காது, ரொம்ப ஆப்ஜெக்ட் ஓரியன்டாக இருக்கும். ரொம்ப ஆப்ஜெக்ட் ஓரியன்டாக ஆப்ஜெக்ட்லேருந்து ஒரு படிமத்தை முன்வைத்து சொல்கிற மாதிரி, மன உணர்வுகள்லேருந்து ஒரு படிமத்தை எடுத்து முன்வைக்கிற மாதிரி அப்படித்தான் இருக்கும். தமிழில் ரொம்ப வருடங்கள் கழித்து தான் வந்து ரொம்ப இந்த தமிழ் மரபில் சொன்னோம் அப்படின்னா வந்து நம்ம அந்த திணை மரபுகளில் சொல்லுவாங்க இல்லையா, உரிப்பொருட்களை அதிகமாக பயன்படுத்தி கவிதை எழுதுகிற பழக்கம். உரிப்பொருட்களை அதிகமாக பயன்படுத்தி கவிதை எழுதுகிற எழுதின ஆட்கள் நமக்கு வந்து தொண்ணூறுகளுக்கு பிறகு தான் அதிகமாக வரக்க ஆரம்பித்தாங்க. அதற்கு முன்னாடி கவிதைகளில் பார்த்தீங்கன்னா உரிப்பொருட்கள் பெருசாக இருக்கும், ரொம்ப குறைவாக இருக்கும். எங்கேயாவது ஒரு பேருந்து வரும், எங்கேயாவது ஒரு கழுகு வரும், எங்கேயாவது ஒரு காகம் வரும், ஒரு கிணறு வரும், இப்படி தான் இருக்கும். தமிழில் உரிப்பொருட்களை அதிகமாக கொண்டு வந்து கவிதை எழுத ஆரம்பித்த ஆள் அப்படின்னா நம்ம கலாப்பிரியாவை சொன்னோம் அப்படின்னா வந்து அதனுடைய உச்சம் யவனிகா ஸ்ரீராம். அதிகமான பொருட்களை உள்ளே கொண்டு வந்து கவிதைக்குள்ளே சேர்த்துறது, அந்த பொருட்களை வந்து படிமங்களாகவும் குறியீடுகளாகவும் மாற்றுறது, அந்த பொருளுக்குன்னு ஒரு ஒரு பண்பை உருவாக்குறது, அந்த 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 பொருளுக்கு ஒரு அதனுடைய பௌதிகமான இருப்பிலிருந்து அதுக்கு ஒரு கவித்துவமான ஒரு இருப்புக்கு உள்ளே கொண்டு போய் அதை வந்து ஒரு ஒரு மெட்டஃபராக மாற்றுறது அப்படிங்கிற வேலை தொண்ணூறுகளில் ரொம்ப அதிகமாக செஞ்சாங்க. நேசமித்திரனோட கவிதைகளில் தொடக்க கால கவிதைகளில் அந்த பண்பு ரொம்ப தூக்கலாகவே இருக்கும், ரொம்ப அதிகமாகவே அந்த பண்பு இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் இந்த இரண்டு தொகுப்புகள்லையும் அதிலிருந்து விலகி மன உணர்வுகளை அப்படியே ரொம்ப லகுவான லாங்குவேஜில் எல்லாருக்கும் புரிகிற மாதிரியான ரொம்ப சிக்கல் இல்லாத லாங்குவேஜில் சொல்கிற மாதிரியான கவிதைகளாக இருக்குது. காதல் பற்றின உணர்வுகள், ஆண் பெண்ணுக்கு இடையில் இருக்கிற உணர்வு, கைவிடுதலை பற்றின மனநிலைகள், கைவிடுதல்ங்கிறது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு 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 கவிதை ஒன்று இந்த இடத்துல படித்து காமிக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. கைமறதி அப்படின்னு ஒரு கவிதை. விடைபெறத் தோன்றும் நாளில் உறங்கும் குழந்தையிடம் இருந்து பொம்மையை விடுவிப்பது போல சொல்லாமல் கைகளை மெல்ல எடுத்து எடுத்துக்கொள்வேன் என்றாய்.
வலிக்காது என்ற சமாதானத்துடன் சம்மதப்பட்டேன். சொல் பிறழவில்லை நீ. சிறிய இடறல். கைமறதியாய் பொம்மைக்கு பதில் ஆடை உருவப்பட்டிருந்தது. ஒரு ஒரு பொம்மையை எப்படி உங்கள்கிட்ட நான் எடுத்துட்டு போகணும், ஒரு தூங்கிட்டு இருக்கிற குழந்தைகிட்ட இருந்து பொம்மையை எடுக்கிற அந்த லாவகத்தோட அந்த அந்த பொறுமையோட அந்த சூட்சமத்தை நான் நான் உன்னை விட்டு பெருகி போயிடுவேன், நான் வந்து உனக்கு தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு ப்ராமிஸ் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்குது. சரி, அதில் வலி இருக்காது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு சமாதானத்தில் இருக்கிறப்போ பெரிய தான் போயிருக்காங்க. ஆனால் உருவப்பட்டது வந்து கையில் இந்த பொம்மை இல்லை, அணிந்திருந்த ஆடை அப்படின்றாரு. அது ஒரு அவமானம். சில உறவுகள் நம்ம என்னதான் நம்ம வந்து இது பண்ணிட்டு இருந்தாலும் மானிட உறவுகள் பல தருணங்களில் விலகுகிற போது ஒரு பெரிய அவமானத்தை கொடுத்துட்டு போகும். அது அவமானம் அப்படின்னு மற்றவங்க பார்க்காட்டியுமே கூட நம்மளோட ஆழ்மனம் அதை வந்து அவமானமாக உணரும். அது அது வெறுமனே ஒரு பிரிதல் மிக இயல்பாக வெறும் பிரிதலாக மட்டும் இருந்துருச்சுன்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. அது அது பிரிதல் அப்படிங்கிறதுக்கு கடந்து நம்ம ஆழ் மனசுக்குள்ள ஒரு மோசமான அவமானமாக, அது எங்கேயோ நம்மளுடைய தன்னிலைக்கு நிகழ்த்தப்பட்ட ஒரு ஒரு அநீதியாக, அல்லது எங்கேயோ நம்முடைய ஒரு தன்னிலைக்கு செய்யப்பட்ட ஒரு அசிங்கமாக நம்ம ஃபீல் பண்ணுற இடம் இருக்குல்ல, அந்த இடத்த வந்து அந்த கவிதையில் சொல்லியிருக்கிறதா எனக்கு புரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இன்னொரு கவிதை, இந்த கவிதை தான் இந்த தொகுப்பு வந்து எவ்வளோ மாடர்ன் அப்படிங்கிறதுக்கான ஒரு நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு எனக்கு நான் சொல்கிறேன். பொதுவாக காதல் கவிதைகள் மாடர்ன் பொய்ட்டியில் தமிழ் கவிதையில் நிறைய காதல் கவிதைகள் எழுதியிருக்காங்க. நம்ம தபு சங்கர்லேருந்து ஆரம்பித்து நிறைய காதல் கவிதைகள் எழுதியிருக்காங்க. ஆனால் இந்த அதையெல்லாம் நம்ம எங்கே வைக்கிறது, இது மாதிரியான மாடர்ன் பொய்ட்ரிக்குள்ளே காதல் கவிதை வருகிற போது அது லைஃப்லேருந்து எங்கே வருது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு இது இந்த கவிதை. தனியருடன் உரையாடுதல் டைட்டிலு. நீங்கள் தனியரா, ஏதேனும் உறவில் இருக்கிறீரா? தனியர்தான், உறவில் இல்லை, ஆனால் ஒருவரோடு இருக்கிறேன். எனில் தற்பால் ஈர்ப்பாளரா? இல்லை, நான் இருபால் புணரி, ஆனால் நேர்மையாயிருக்கிறேன். உங்களை உங்களை பெருமித நடையில் பார்த்தேன், அப்போதிருந்தே பின்தொடர்ந்தேன். நல்லது நண்ப, என்னால் உன்னோடு ஒரு காப்பி மட்டுமே பகிர முடியும். நன்றி. அவ்வளோதான். அதை அதை அவ்வளோ பெருமிதமாக சொல்கிறது. அது தன்னோட தான் வந்து ஒரு ஒருத்தவங்க கூட தான் இருக்கிறேன், அவங்களுக்கு ரொம்ப நேர்மையாக இருக்கிறேன், ரொம்ப சின்சியராக பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஆள்கிட்ட வந்து அவங்ககிட்ட உன்னால் காஃபி மட்டும்தான் சாப்பிட முடியும் கூட என்னால், அதுக்கு மே மேற்கொண்டு ஒரு டயலாக் கூட உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிற இடம் ஒன்று இருக்குல்ல. ஸோ அதுதான் இந்த மாடர்ன் மூடு. இந்த தொகுப்பு வந்து ஒரு ஒரு மாடர்ன் மூடுக்கு எடுத்துகிட்டு போகுது. நம்மளுடைய பழைய உறவு நிலைகள் அல்லது காதல் இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றின நமக்கு இருக்கக்கூடிய பாவனைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம சமூகத்தில் நம்ம அந்த உறவு நிலைக்கு எவ்வளோ சின்சியராக இருக்கணும், எவ்வளோ நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நமக்கு நாமே கற்பிதம் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த பாவனைகள், அதையெல்லாம் கடந்து அது வந்து ஒரு வேறொரு மனநிலையை வந்து அது குறிப்பிடுறதை பார்க்கலாம். இன்னும் ஒரே ஒரு கவிதை. இரு என்று ஏங்கி அழ ஆள் இல்லாமல் போகும் நிமிஷத்திலிருந்து தான் ஒருவனுக்கு ஆயுள் ரேகை அழிய துவங்குகிறது. உடம்பால் சாவது சாவு அல்ல அப்படின்றாரு. இரு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்லாமல் போகிறதுனுடைய தனிமை இருக்குல்ல, அதுதான் உண்மையான மரணம். உனக்குன்னு இரு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லாமல் போகக்கூடிய ஒரு கைவிடுதல், அந்த அதை அவர் சொல்கிறாரு. இப்படியாக இந்த தொகுப்பு முழுக்க வந்து இந்த ரெண்டு தொகுப்புகள்லையுமே நிறைய எளிய மொழியில் எழுதப்பட்ட கவிதைகள் இருக்குது. இது வந்து வழக்கமாக நேசமித்திரனுடைய கவிதை மொழியிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ரெகுலராக அவர் எழுதிக்கிட்டு இருந்த சமீபமாக அவர் எழுதுகிற கவிதைகள்லேயே இந்த பண்பு இருக்குன்னு நினைக்கிறேன். மிக சமீபமாக எழுதிட்டு இருக்கிற தொகுப்புகள்லேயே இந்த தொகுப்பு அந்த அந்த வகையில் வந்து ஒரு அவருடைய கவிதை மொழியில் ஒரு நிகழ்ந்த ஒரு ஒரு பெரிய ஷிஃப்டிங்க்கான ஒரு ஒரு சாட்சியாக அந்த தொகுப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு படுது. நேசமித்திரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.